இது ஏன் எஸ்கேடா நான் எப்பவுமே நீப் அது ரொம்ப ஒரு பர்சனல் ஒரு ஒரு பாண்ட் ஃபீல் பண்ணாதீங்க சார் மதராசி ஃபர்ஸ்ட் தேங்க்யூ டு ஆர் ப்ரொடியூசர் திருப்பதி பிரசாத் சார் தேங்க் யூ சார் நிறைய அவங்கள டார்ச்சர் பண்ணிட்டேன் மன்னிச்சுக்கோங்க தேங்க் யூ ஆப்வியஸ்லி முருகதாஸ் சார் ஸ்டீம் அபய் சுந்தர்ராஜன் ஆல் த அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாருமே வந்து பல வருஷமாக எனக்கு வந்து ரொம்ப க்ளோஸ் கிரேட் ஜாப் கைஸ் லவ்லி டீம் லவ் யூ ஆல் அஃப்கோர்ஸ் பிஜு மேனன் சார் லவ்லி சார் தேங்க் யூ ஸோ மச் சார் சுதீப் ப்ரோ கலக்கிட்டீங்க தேங்க்யூ அண்ட் ஆஃப்கோர்ஸ் நம்ம ருக்மிணி வந்து செம்மையாக அடிச்சிருக்காங்க படத்தில் ஸோ கங்க்ராச்சுலேஷன் ஸ்டியூ ஆல் தி பெஸ்ட் ஷார்ட்டாக வச்சுக்கிறேன் முருகதாஸ் சார் வந்து நான் இப்போ ரெண்டே ரெண்டு படம் தான் பண்ணியிருக்கேன் அதுவும் ரெண்டாவது படம் வெளியவே வரல அப்போது வந்து ஒரு இருபது வயது பையனை நம்பி கத்திங்கிற ஒரு பெரிய படத்தை வந்து எனக்கு அன்றைக்கி பயங்கரமான ஒரு ஷாக் எனக்கு ரொம்ப நல்லா ஞாபகம் இருக்குது க்ரீன் பார்க் ஹோட்டலில் தான் சாரை மீட் பண்ணோம் அப்போ மான் கராத்தே அண்ட் கத்தி ரெண்டுமே எனக்கு டபுள் ட்ரீட்டாக கொடுத்தாரு லவ் யூ சார் அந்த நன்றி நான் நிறையா ஸ்டேஜில் சொல்லிட்டேன் எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு பெரிய படம் கொடுத்து இன்றைக்கி நான் இந்த ஸ்டேஜில் நிற்கிறேன்னா அது வந்து முருகதாஸ் சார் தான் காரணம் தேங்க் யூ சார் லவ் யூ சார் ஒன்றே ஒன்று தான் சொல்லிக்கிறேன் முருகா சார் பற்றி இந்த சந்திரமுகி ஃபங்க்ஷனில் வந்து அவர் சொல்லியிருப்பார் நான் யானை இல்லை குதிரை சும்மா டக்குன்னு எந்திரிப்பேன் அப்படின்னு அந்த குதிரை வந்து முருகதாஸ் சார் தான் அதை நீங்கள் மெதராசியில் பார்ப்பீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் லவ் யூ சார் அண்ட் ஆஃப்கோர்ஸ் மை பேபி எஸ்கே நாங்கள் ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரே டைமில் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் நான் த்ரீ பண்ணும்போது தான் அப்போ தான் மரீனா வெளில வந்திருக்கு த்ரீல வந்து ஒரு சின்ன ரோல் பண்ணார் அடுத்த படம் வந்து எதிர்நீச்சல் நான் ப்ரௌடாக சொல்லிப்பேன் என்னோடய ஃபஸ்ட்டு பிளாக் பஸ்டர் மூவி வந்து வித் எஸ்கே எதிர்நீச்சல் தான் அன்னைக்கு ஆரம்பித்த ஒரு ஒரு நட்பு ஒரு பிரதர்ஹுட் எப்படி சொல்கிறதுன்னு தெரில அது ரொம்ப ஒரு இமோஷ்னலாக ஒரு ஜேர்னி இது எங்களுக்கு வந்து எட்டாவது படம் சேர்ந்து தேங்க்யூ சார் அவரை பற்றி சொல்லணுன்னா சி எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு நான் வந்து அப்படி ரொம்ப புகழ்ந்து பேசினா எனக்கே ஒரு மாதிரி கூச்சமாக இருக்கும் அந்த க்ரோத் வந்து அது ஒரு மாதிரி எனக்கு எப்பவுமே பெருமையாக இருக்கும் அவர் எவ்ரி டைம் வின் பண்ணும் போது நான் வின் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் ஐ லவ் யூ ஃபைனலி வந்து மதராசி வந்து செப்டம்பர் ஃபிஃப்த் போய் பாருங்கள் கண்டிப்பாக இது வந்து எஸ்கே நியூ அவதார் என் முருகதா சார் ஸ்டைல் சோ இட்ஸ் குட் வந்து ஒன்னு வரும் சார் இது ஏன் ஊர் சார் நான் வந்து நிற்பேன் இது ஏன் எஸ்கேடா நான் எப்பவுமே நிப்பேன்டா

அது ரொம்ப ஒரு பர்சனலான ஒரு ஒரு பாண்டு சார் ஃபீல் பண்ணாதீங்க சார் அது ரொம்ப பர்சனலான ஒரு பாண்டு அது வேர்ட்ஸில் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது எஸ்பெஷலி இப்போது நீங்களாம் இப்படி இப்போ எங்கள் எல்லாருக்கும் நீங்கள் அவ்வளோ சேர் பண்ணும் போதில் அது ரொம்ப உள்ள ஃபீல் ஆகிடுது அதான் நான் சொன்ன மாதிரி தான் நான் வந்து இப்போது தேர்ட்டீன் ஃபோர்டீன் இயர்ஸ் ஆகிடுச்சு ஒரு நாள் நானும் ஃபீல்ட் அவுட் ஆவேன் நான் ஃபீல்ட் அவுட் ஆனாலும் வந்து என்னோட ஹார்ட் எஸ்கே வின் பண்ணால் நான் வின் பண்ண மாதிரி இருக்கும் சினிமாவை தாண்டி இவ்வளோ ஒரு நல்ல பாண்டிங் இருக்குது ரியல் லைஃப்பில் இந்த ஒரு விஷயத்தில் அவர் ஹீரோ தான் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு இன்சிடண்ட்டோ இல்லை ஏதாவது ஒரு விஷயம் இருக்குல்ல அது ஏதாவது ஒன்று ஷேர் பண்ண முடியுமா அதுதான் இப்போது சுப் சுப்பு சொன்ன மாதிரி சுப்பு வந்து இஸ் லிட்டலி நியூ டு த இண்டஸ்ட்ரி அந்த ப்ரோமோ ஒன்று எடுக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தோம் அந்த சலம்பலுக்கு அப்போ அவர் வந்து சொல்கிறாரு சார் இதில் வந்து சூப்பர் சுபுவும் கூப்பிட்டுக்கலாம் சார் நான் யோசிச்சேன் இவ்வளோ பெரிய ஒரு ஹீரோ எதுக்கு தேவையில்லை நான் அவர் முருகதாஸ் சார் சேர்ந்து பண்ணிட்டா போதுமே அப்படின்னு ஆனால் அவர் அந்த டைம்ல யோசிச்சிருக்கார்ல அதுதான் சொன்னேன் இங்க வந்து ஒயிட் ஒயிட்டர் தென் ஒயிட் அதான் நம்ம தலைவர் சொன்னாரு இந்தியாவிலே கிடையாது ஏசியாலே மோஸ்ட் எலிஜிபிள் பேச்சில நம்ம அனிருத் அவர்கள் தான் அப்படின்னு இந்த நன்றி பேச்சலர் But we love you, Ani, We're you. very to everybody, for